சரணம் தென் கோமுத்தி முத்தி பஞ்சாக்கர சர்க்குருவே. இறைவன் திரும்ப திரும்ப மாயா கருவிகளையும் கன்மத்தையும் உயிர்களாகிய நம்மிடம் கூட்டி மீண்டும் மீண்டும் பிறவியை கொடுப்பது எதற்காக என்பது இன்றைய நம் திரிபதார்த்த சிந்தனை. தொலைக்காட்சியில் ஒரு விளம்பரம், சர்ஃபெக்சல் லிக்விட் மேட்டிக் விளம்பரம், அதை பார்த்திருக்கீங்களா? நம் ஆடையில் பிடிவாதமாய் பிடித்திருக்கும் அழுத்தமான கரையை நீக்க என்ன செய்கிறார்கள்? போர் ரப் போர் என்று சர்ஃபெக்சல் லிக்விட் மேட்டிக்கை அதன் மூடியில் எடுத்து கரை உள்ள இடத்தில் ஊற்றி மூடியின் பின்புறத்தை வைத்து கரையின் மேல் தேய்த்து மீண்டும் சர்ஃபெக்சல் லிக்விடை ஊற்றி சலவை இயந்திரத்தில் போட்டு ரின்ஸ் ஆன் ஸ்பின் என்று சலவை செய்து எடுத்து பார்த்தால் கரை இருந்த இடம் தெரியாமல் மாயமாய் மறைந்து போய் ஆடை பளிச்சென்று இருக்கும். அந்த விளம்பரம் நினைவுக்கு வருகிறதா? அதில் வரும் கரை படிந்த ஆடை உயிர்களாகிய நாம். ஆடையில் படிந்திருக்கும் அழுத்தமான கரை ஆணவ மலம், சலவை எந்திரம் பிறவி, ரின்ஸ் என்பது பிறவி பெருங்கடலில் மூழ்குவது, ஸ்பின் என்பது இன்ப துன்பங்களில் உழல்வது. சர்ஃபெக்சல் லிக்விட்மேட்டிக் இறைவனின் துரோதான சக்தி. போர் ரப் போர் என்ற அந்த கரை நீக்கும் செயல்முறை கண்மமும் மாயையும். சலவை செய்து எடுத்து பளிச் பளிச்சென்று இருக்கும் ஆடை பாச நீக்கம் பெற்ற உயிர்கள். ஒரு கரையை நீக்க ஒரு கரையை ஊற்றுகிறோம், ஊற்றியதை தேய்த்து மீண்டும் கரையாக்குகின்றோம். கரையின் மேல் ஊற்றுவதும் தேய்ப்பதும் கரைதான். ஆனால் சலவை இயந்திரத்தில் போட்டு சலவை செய்து எடுத்து பார்த்தால் என்ன ஆயிருக்கும்? கரை இருந்த இடம் தெரியாமல் மாயமாய் மறைந்து போய் ஆடை பளிச்சென்று இருக்கும். அதே மாதிரி தோற்றமில் காலம் முதல் நம்மை விடாமல் பிடித்திருக்கும் ஆணவ மலத்தை இறைவன் தனது துரோதான சக்தியால் கண்மம் மாயை என்ற மலங்களைக் கொண்டு நீக்குகிறான். பிறப்பு இறப்புகளுக்கு உட்படுத்தி இன்ப துன்பங்களில் உழல வைத்து படிப்படியாக பக்குவம் அடைய வைக்கின்றான். திருச்சிற்றம்பலம்.